வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தேர்தலின் போது பணம், பரிசு பொருட்கள் கொடுப்பதை தடுப்பதற்கு சி விசில் ஆப் மூலம் வீடியோ அனுப்பலாம் என்று தமிழக தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வருகின்ற மார்ச் 22ஆம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 4% வரை உயர்த்தப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 தேர்விற்கான தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் இத்தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மார்ச் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நேர்காணல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேலோ இந்திய போட்டியில் பதக்கம் வெல்பவர்கள் அரசு வேலைக்கு தகுதி பெறுவார்கள் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவர்கள் தெரிவித்துள்ளார். திமுக தொகுதி பங்கீட்டுக் குழுவுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 48,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மறைந்த திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் டிராஃபியின் இரண்டாவது சீசன் நாளை முதல் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குரூப் 4 பதவியில் அடங்கிய இளநிலை உதவியாளர் பணிக்கு வருகின்ற 8ஆம் தேதி மூன்றாம் கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. சிவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கிருந்து தமிழகம், புதுவை நவகிரக கோவில்கள் மேம்பாடு உள்ளிட்ட 43 திட்டங்களை இன்று தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி உடன்பாடு இன்று கையெழுத்தாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் சிறுமி விவகாரத்தை கண்டித்து நாளை இந்தியா கூட்டணி கட்சிகளும் அதிமுகவும் பந்த் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. புதுச்சேரி சிறுமி விவகாரம் தொடர்பாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இன்று மக்களவைத் தேர்தல் வேட்பாளர்கள் குறித்து முடிவெடுக்க காங்கிரஸ் தேர்தல் குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் சிறந்த நடிகராக மாதவன் அவர்களுக்கும் சிறந்த நடிகையாக ஜோதிகா அவர்களுக்கும் விருது வழங்கப்பட்டது. மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி என்று சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். சிவராத்திரி மற்றும் வார விடுமுறை நாட்களை ஒட்டி சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது.
புதுச்சேரி சிறுமியின் விவகாரம் ஒரு தாயாக இதயம் வலிக்கிறது என்றும் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் நடிகை குஷ்பு அவர்கள் தெரிவித்துள்ளார். மதிமுக செயற்குழு அவசர கூட்டம் சென்னையில் இன்று காலை 10 மணிக்கு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் சிறுமியின் குடும்பத்தினருக்கு 20 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் GST பதிவு செய்யாத கல்குவாரி உரிமையாளர்களுக்கான சிறப்பு பதிவு முகாம் இன்று நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் வங்கதேசத்திற்கு 64,400 டன் வெங்காயம் ஏற்றுமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருகின்ற மார்ச் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை வருடாந்திர தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் மீதான சனாதன வழக்கை முடித்து வைத்தது உயர்நீதிமன்றம். கோவை ஈசா யோகா மையத்தில் வருகின்ற 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.